தேர்கோலம் போடுவதற்கு வாசலில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீபு ஆப்பில் போட்டு பார்க்குறோம். இது வந்து 2003ல் வந்து பேப்பரில் வந்த கோலம். அதை பார்த்து நாங்கள் வரைஞ்சி வச்சு அடிக்கடி வந்து எங்கள் வீட்டு வாசலில் போட்டிருக்கேன். மதுரையில் அம்மா வீட்டு வாசலில் போட்டிருக்கேன், இங்கேயும் போட்டிருக்கேன், சென்னையிலையும் போட்டிருக்கேன். தேர்கோலம் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு தடவை வந்து ரிமைண்ட் பண்ணி பார்த்துக்கிறதுக்காக ஒரு தடவை போட்டு பார்த்தது, அவசர அவசரமாக போட்டு பார்த்துருக்கோம். கலர்ஃபுல்லாக போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கொடிக்கு தனியாக கலரு, ஒவ்வொரு பாகத்துக்கும் தனித்தனியாக கலர் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சும்மா வந்து ஒன்லி ரெட் கலர் மட்டும் டச் பண்ணி வரைஞ்சிருக்கோம். அது போட்டு பார்க்குறதுக்காக ரஃப் ஒர்க் மாதிரி போட்டு பார்க்குறோம். பௌர்ணமி 3ஆந்தேதி மார்கழி ஜனவரி 3 பௌர்ணமி வருது, மார்கழி பௌர்ணமி. அது வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாள். அதனால் வந்து நாங்கள் அது சிவன் லிங்கம் நடுவில் இருக்க மாதிரி தேர்கோலம் போடுறோம். அது கேலண்டரில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, சிவபெருமான் வந்து நடனம் ஆடுறதுக்கான சிறப்பு தினம் அப்படின்னு ஏதோ போட்டிருந்துச்சு. அதனால் அது சம்மந்தமாக சிவலிங்கம் வச்சு நாங்கள் கோலம் போடலான் இருக்கோம். தரையில் போடும்போது நல்லா டீட்டெயிலாக எல்லா கலரும் போட்டு போடுறதுக்கு நல்லா வாய்ப்பாக இருக்கும். இதில் வந்து ரஃப் ஒர்க் மாதிரி ரஃப் டச் பண்ணியிருக்கோம். புள்ளி வந்து இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்துருக்கணும். அதில் தான் இந்த இது ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில இந்த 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 கலர்ஃபுல்லாக இந்த ஹேங்கிங் இது வரும். இதோட கொடியெலாம் போட்டு அந்த தேரில் மேல் பகுதியில் வந்து 3 டாட் இருக்குது. அந்த 3 டாட்லேயும் தனித்தனியாக வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து தரையில் வரையும் போது எல்லாம் டீட்டெயில் கலர் கொடுப்போம். மார்கழி மாதம் பெரியப்பா வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பர்லேருந்து பார்த்து 2003ல் வந்து கற்றுக்கிட்ட கோலம் இது. நியூஸ் பேப்பரில் வந்து நிறைய கோலம் வந்துருந்துச்சு. அதுலேருந்து கற்றுக்கிட்ட கோலத்தில் இதுவும் ஒன்று.